மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் திமுக இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை என்பது தற்போது தொடங்கியிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஜவாஹிருல்லா, அப்துல் சமத், ஷாஜஹானி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றனர். திமுக பொருளாளர் TR Balu தலைமையிலான குழு இந்த பேச்சுவார்த்தையினை நடத்துகிறது. விசிகவுடனும் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் திமுகவோடு பல ஆண்டுகளாக பயணித்து வரும் கட்சி. அது மட்டுமல்லாமல் இந்த முறை ஒரு தொகுதியாவது ஒதுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் என்ன நடைபெற உள்ளது?
தேர்தல் தொகுதி பங்கீடை பொறுத்தமட்டில் திமுகவிடம் பல்வேறு கட்சிகளும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி ஒரு நீண்ட காலமாகவே திமுகவோடு ஒரு ஐக்கியமாக இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அவர்கள் நாடாளுமன்ற தொகுதி எதையும் கேட்கவில்லை. ஆனால் அவர்களுடைய நிலைப்பாட்டை ஆதரவை தெரிவிப்பதற்காக இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே கடந்த முறை ராமநாதபுரம் தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கான வாய்ப்பில்லை. இந்த முறை அந்த தொகுதி கடந்த முறை கொடுக்கப்பட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்கள் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாகத்தான் அமைந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தமட்டில் இன்றைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கிறது. இதில் திருமாவளவன், ரவிக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளினுடைய நிலைப்பாடு என்பதுதான் என்ன? ஏற்கனவே அவர்கள் 3 தொகுதிக்காக மிகவும் போராடி வரக்கூடிய ஒரு சூழலில் 3 கிடைக்குமா அல்லது கடந்த முறை கொடுக்கப்பட்ட 2 தொகுதி மட்டும்தானா, பொது தொகுதி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எனவே இன்று திருமாவளவன் நேரில் வந்து பேசி 3 தொகுதிகளை பெறுவதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பதாக தெரிகிறது. திமுகவை பொறுத்தமட்டில் இந்த கூட்டணியில் ஏற்கனவே 4 கட்சிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை முடிவு செய்து விட்டன. அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ராமநாதபுரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஓரளவுக்கு முடிந்தாலும் கூட காங்கிரஸ் எப்போது திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. ஆனால் அதற்கான சூழல் இன்றைக்கு இல்லை. இன்னும் பல நாட்கள் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே நேற்று செல்வ பெருந்தகை நியூஸ் 18 அளித்த பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.